1. இராணுவம் மற்றும் பாதுகாப்பு படைகள். இன்று இந்திய பெண்கள் முப்படைகளிலும் இராணுவம், கடற்படை, விமானப்படை வீரர்களாகவும் அதிகாரிகளாகவும் பணியாற்றி எல்லையை காக்கின்றனர். குறிப்பாக போர் விமானங்களை இயக்குவது மற்றும் போர்க்கப்பல்களில் பணியாற்றுவது என சவாலான பணிகளை மேற்கொள்கின்றனர். 2. காவல்துறை மற்றும் உளவுத்துறை. நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பை பேணுவதில் பெண் காவலர்களின் பங்கு முக்கியமானது. குற்றத்தடுப்பு, சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு மற்றும் ரகசிய உளவு தகவல்களை திரட்டுவதில் பெண்கள் திறம்படச் செயல்படுகின்றனர். 3. அரசியல் மற்றும் நிர்வாக தலைமை. நாட்டின் உயரிய பதவிகளான குடியரசுத் தலைவர், பிரதமர் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் போன்ற பொறுப்புகளை ஏற்று நாட்டின் பாதுகாப்பு கொள்கைகளை வகுப்பதில் பெண்கள் முக்கிய பங்காற்றியுள்ளனர். 4. அறிவியல் மற்றும் விண்வெளி. நாட்டின் பாதுகாப்பிற்கு தேவையான ஏவுகணைகள், உதாரணமாக அக்னி புத்ரி, டெஸ்ஸி தாமஸ் மற்றும் தொழில்நுட்பங்களை உருவாக்குவதில் பெண் விஞ்ஞானிகள் பெரும் பங்காற்றுகின்றனர். 5. சமூக பாதுகாப்பு. ஒரு நாட்டின் அடித்தளமான குடும்பத்தையும் அடுத்த தலைமுறையையும் ஒழுக்கத்துடனும் தேசப்பற்றுடனும் வளர்ப்பதன் மூலம் மறைமுகமாக நாட்டின் வலிமைக்கு பெண்கள் அச்சாணியாக திகழ்கின்றனர்.